ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ரொம்ப வேதனையோடு பேசக்கூடிய இந்த தலைப்பு, இந்த தலைப்புலலாம் பேசவே கூடாது, நம்ம நாட்டிலேயே இப்படி நடக்குதுன்னு என்ன சொல்லிக்கிட்டு நம்மளை நாமளே அடிச்சுக்கிறதுன்னு தெரியல. எஸ், அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த ஒரு பெண்ணுக்கான பாலியல் வன்கொடுமை. இன்னைக்கு இந்த செய்தி ரொம்ப பெரிய அளவுல பேசப்பட்டு வருகிறது. நம்மளும் இதை பேசிடலாம்னு இருக்கிறோம். யார் மீது தப்பு, என்ன நடந்தது, முழு விவரத்தையும் இப்பொழுது பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியை பத்தி யார்கிட்டயும் அட்ரஸ் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருக்குமே தெரியும். இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாணவர்களினுடைய ஒரு இதய துடிப்பே அண்ணா யூனிவர்சிட்டி. அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில கடந்த டிசம்பர் இருபத்தி மூணு அன்று இரவு உணவுக்கு பிறகு ஒரு பெண் தன்னுடைய நண்பனோடு, அது காதலனாக இருக்கலாம், அவரோடு அங்கே வளாகத்திலே வலம் வந்து கொண்டிருந்த நிலையில அதை வீடியோ எடுத்து ஒருத்தர் வந்துட்டு ஞானசேகரர் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் வேற யாரும் இல்லை, அண்ணா யூனிவர்சிட்டிக்கு பக்கத்துல ரோட்டோரத்துல சாலையோரத்துல ஒரு உணவு கடை நடத்திக்கிட்டு வந்தவர் தான். அந்த ஞானசேகரர் உள்ள வந்து இந்த இருவரும் இருக்கக்கூடிய அந்த பிரைவசி வீடியோவை வந்துட்டு வீடியோ பிடிச்சி, நான் இதை வந்து உங்க ஃபேமிலியில காட்டிடுவேன், டீன் கிட்ட காட்டிடுவேன், காட்டி உங்க ரெண்டு பேரையும் காலேஜ் விட்டு நிறுத்திடுவேன், அங்க கொடுத்துருவேன் இங்க கொடுத்துருவேன் அப்படி இப்படின்னு மிரட்டி அந்த பையனை அங்கிருந்து அனுப்பிவிட்டு அந்த பெண் மட்டும் இருந்த நிலையில அந்த பெண்ணை ஒதுக்குப்புறமான ஒரு இடத்திற்கு அழைத்து சென்று அங்கு வைத்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு அந்த பெண்ணை மானபங்கம் செய்ததாகவும், இது மட்டும் இல்லாம அதையுமே வீடியோ எடுத்து வச்சு நான் கூப்பிடும் போதெல்லாம் நீ வரணும், அப்படி வரல அப்படின்னா இந்த வீடியோவை நான் அங்க காட்டிடுவேன் இங்க காட்டிடுவேன்னு சொன்னதாகவும், இது போக அவன் மூணு சாய்ஸ் கொடுத்ததாகவும், ஒன்னு இதை நான் எல்லாத்துக்கிட்டையும் காட்டிடுவேன், உன் டீனு கிட்ட காட்டி காலேஜ் விட்டு அனுப்பிடுவேன், உங்க அப்பா அம்மா கிட்ட காட்டிடுவேன் அப்படி இப்படின்னு மிரட்டியதாகவும், மற்றொன்று நீ எனக்கு வேணும் என்று கேட்டதாகவும், மூன்றாவதாக அதாவது ஒரு சாருக்கு வந்துட்டு நீ வந்துட்டு அவருடைய ஆசையை தீர்ப்பதற்கு நீ போயாக வேண்டும் இப்படி ரொம்ப கேவலமா பேசியதாக தகவல் தெரியப்படுகிறது. அந்த பொண்ணு கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இதெல்லாம் வெளிவருது. இப்படியெல்லாம் சொல்லி அந்த பெண்ணை ரொம்ப பயமுறுத்தி நிக்கிற நிலையில அந்த பெண்ணை வந்துட்டு இவனுக்கு இரையாக்கி கொண்டு அந்த பெண்ணை அதையும் வீடியோ எடுத்து வச்சு மிரட்டியதாகவும், மூணு நாள் கழிச்சு நம்ம உன்னை கூப்பிடுறேன்னு சொன்னதாகவும் இப்படியெல்லாம் சொல்லப்படுது. இந்த பெண் வந்துட்டு இது இப்படியே தொடர்ந்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நேரா போய் கோட்டூர்புரத்துல இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்ததாக தெரிய வருது. கம்ப்ளைண்ட் செய்யப்பட்டு எஃப்ஐஆர் போடப்பட்டது. அந்த எஃப்ஐஆர் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு வெளி உலகத்திற்கு தெரிய வந்துருச்சு. இப்ப இது எல்லாமே வந்துட்டு ஒரு பேசும் பொருளாக இருக்கு. முதல் கட்ட விஷயமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு யூனிவர்சிட்டியும் கூட, அப்படிதானே? அந்த யூனிவர்சிட்டியில சில சிசிடிவி கேமராஸ் வந்து ஒர்க் ஆகல, சில சிசிடிவி கேமராஸ் ஒர்க் ஆகுது. இது எவ்வளவு பெரிய வேதனை. இது அண்ணா யூனிவர்சிட்டிக்கு மட்டுமல்ல, இது போன்ற நிறுவனங்களுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படலாம், நீங்க தான் அதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா குற்றவாளிக்கு தெரியும் எங்க குற்றம் செஞ்சா தப்பிக்க முடியாதுன்னு. அதனால தான் அவன் ஒரு பகுதிக்கு அந்த பெண்ணை அழைத்து சென்றிருக்கான். எவ்வளவு வேதனை பாத்தீங்களா? இப்ப வரைக்கும் அவனை எதன் அடிப்படையில கைது செய்ததா சொல்றாங்க? அவன் குற்றம் செய்யப்பட்டதாக தெரியல. குற்றம் சாட்டப்பட்ட நேரத்தன்னைக்கு அவன் உள்ள வந்துட்டு போனதற்கான ஆதாரத்தையும் அந்த நேரத்துல அணிந்திருந்த அந்த கருப்பு சட்டையை வச்சு தான் இன்னைக்கு வந்துட்டு அவரை வந்து குற்றவாளியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸ் இல்ல. அங்க எத்தனையோ சிசிடிவி கேமராக்கள் இருந்தும் அதுல பாதி ஒர்க் ஆகலைங்கிறது தான் ரொம்ப பெரிய வேதனை, ரொம்ப ரொம்ப பெரிய வேதனை. இவருடைய இந்த குற்றவாளியுடைய பேரு ஞானசேகரர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஞானசேகரர் ஏற்கனவே இது இது போன்ற பாலியல் குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டதாகவும் தெரிய வருகிறது.
கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்னாம் வருடத்துல இந்த மாதிரி ஒரு பாலியல் குற்றச்சாட்டுல இவர் ஈடுபட்டதாகவும், அதனால இதே மாதிரி ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு பெண் வந்துட்டு புகார் கொடுத்ததாகவும் ஒரு நியூஸை நான் கேள்விப்பட்டேன். சோ இவர் தொடர்ந்து இது பண்ணிக்கிட்டே வர்றாரு. இது போக ஒரு முக்கிய நியூஸ் சேனல்ல சொல்லப்படுற கருத்து என்ன அப்படின்னா, இவருக்கு நான்கு மனைவியா. முதல் மனைவிக்கு புள்ள இருக்கா, இவரோட தொந்தரவு தாங்க முடியாம போயிருச்சான். ரெண்டாவது மனைவிக்கு புள்ள இருக்குதான், தொந்தரவு தாங்க முடியாம போச்சா. மூணாவது மனைவிக்கு குழந்தை இல்லையா. நாலாவது மனைவிக்கு இன்னொரு குழந்தை இருக்கு. ஆக மொத்தத்துல இவருக்கு வந்துட்டு ஞானசேகரர்னு சொல்லக்கூடாது, இவரை மன்மதன்னு சொல்லணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பர்சன். எனக்கு புரியல, அதாவது கல்லூரிக்குள்ள வெளியே சாப்பாடு கடை நடத்துறவருக்கு உள்ள என்ன வேலை, உள்ள என்ன வேலைங்கிறது இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டி எல்லாம் தாண்டி இவர் எப்படி உள்ள வந்தாரு, ஏன் உள்ள வரணும்? இவர் மட்டுமல்ல, இன்னும் பலர் நல்ல விஷயத்துக்கோ கெட்ட விஷயத்துக்கோ அரசுக்கு சம்பந்தமான அலுவலகம், மருத்துவமனை, கல்லூரி, பள்ளிக்கூடம், இந்த வளாகங்கள் எல்லாம் இன்னும் திறந்து விடப்பட்டு தான் இருக்கு. வந்தவரை வாழ வைக்கும் தமிழ்நாடுங்கிற மாதிரி வந்தவனெல்லாம் வந்துட்டு போங்கிற மாதிரி தான் அலுவலகங்களும் இருக்கு. உண்டா இல்லையா? இதெல்லாம் தவறு. ஒரு கேட்டுக்குன்னு ஒரு செக்யூரிட்டியை போட்டு அந்த செக்யூரிட்டிக்கும் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்து இப்படி இப்படி எல்லாம் ரூல்ஸை சொல்லி கொடுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணணும். இப்படி ஒரு மாபெரும் குற்றச்சாட்டு நடந்திருக்கு. இது எவ்வளவு பெரிய அவமானம், அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய அவமானம், அந்த பெண்ணுடைய வாழ்க்கை என்ன அடுத்தது, அத்தனையும் அழிஞ்சு போச்சே. இதெல்லாம் எவ்வளவு வேதனைக்குரியது. முதல் இந்த விஷயத்தை பேசும்போது நான் பயப்படுறேன். சமூகம் எப்படி போயிட்டு இருக்கு, இளைஞர்கள் எவ்வளவு கேவலமா நடந்துகிட்டு இருக்கீங்க. உங்களின் மீது மாபெரும் சுமை இருக்குங்க. இந்த இந்தியாவை காப்பாற்ற வேண்டிய சுமை உங்ககிட்ட இருக்கு. நம் தேசத்தை வல்லரசாக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு. பொருளாதாரத்திலும் விஞ்ஞானத்திலும் விவசாயத்திலும் ஏன் ராணுவத்திலும் இன்னும் பல பல துறைகளிலும் உங்களுடைய வெற்றி கொடிகள் பறக்க வேண்டும் என்கின்ற கனவுகள் உங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கு. அது உங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் விட்டுட்டு இவ்வளவு கேவலமாக வக்கரமாக நடக்கக்கூடிய இந்த சமூகத்தை பார்க்கும் பொழுது மனது ரொம்பவே வலிக்கிறது. அந்த பெண்ணுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு தான் எனக்கு தெரியல. இன்னொரு விஷயம், பிரைவசியான ஒரு வீடியோவை எடுத்து வச்சு தான் அவ வந்து மிரட்டியிருக்கா. அது எப்படிப்பட்ட வீடியோ வேணாலும் இருக்கலாம். பல பேர் பலவிதமாக பேசுகிறார்கள். சில பெண்கள் சாதாரண விஷயத்தை கூட பெருசா நினைச்சுக்குவாங்க. இருவரும் தோளுக்கு மேல தோள் போட்டு கூட பேசிக்கொண்டு இருந்திருக்கலாம். அது ஒன்றும் அவ்வளவு பெரிய அசிங்கமான விஷயம் இல்லை. பட் தன் வீட்டிற்கு இந்த மாதிரியான வீடியோஸ் தெரிஞ்சிச்சுன்னா பாதிக்கப்படுவார்களோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் சடனா அந்த பெண்ணுடைய மனதுக்குள்ள வந்து விழும், அந்த பையனுடைய மனசுக்குள்ள வந்து விழும். பையன் அந்த இடத்துல ஸ்ட்ராங்கா நின்று, ஆமாண்டா நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம், உனக்கு என்னடா வேலை, இல்லடா நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான், நாங்க சும்மா பேசிட்டு இருந்தோம், உனக்கு என்ன, இப்படி எதையாவது ஒண்ணு சொல்லி அவனை அடிச்சு துரத்தி விட்டு இருக்கலாம். இல்ல டீன் கிட்ட தானே வா வந்து சொல்லு, முதல்ல உனக்கு என்ன இங்க வேலை அப்படின்னு கேட்டிருக்கலாம். அந்த பையனும் ஒரு கோமாளி மாதிரி ஓடிட்டான், இந்த பெண்ணை விட்டுட்டு போயிட்டான். எவ்வளவு வேதனை. இப்ப இந்த பெண் இந்த சமூகத்தை எதிர்த்து வந்து நின்று ஒரு கேஸ் கொடுத்திருக்கா. அந்த கேஸை கூட நம்மளால ஒரு பத்திரமா வச்சு பாதுகாக்க முடியலங்கும் போது எவ்வளவு வேதனையா இருக்கு. இதுல அண்ணாமலை வந்துட்டு சாட்டையால் அடிச்சுக்கிட்டது, நான் அந்த அரசியல்வாதிகளை பத்தி பேசவே மாட்டேன். அவரை சாட்டையால் அடிச்சது நியாயமோ நியாயம் இல்லையோ அதை பத்தி நான் கேட்க மாட்டேன். அவர் சாட்டையால் தன்னைத்தானே அடித்து கொண்டதனால் இங்க எதுவும் நடக்க போறதும் இல்லை. மணிப்பூருங்கிற ஒரு ஊர் உங்களுக்கு தெரியும் தானே? நீங்க ஆள்கின்ற ஆட்சி தான் அங்க நடக்குது. உங்க ஆட்சி கீழே தானே அந்த மணிப்பூர் நடந்துகிட்டு இருக்கு. அந்த மணிப்பூர்ல ஜாதி கலவரம் மத கலவரம் நடந்த போது தன்னுடைய அண்ணனினுடைய நண்பன் அவளுடைய அண்ணனையும் கொன்னுவிட்டு அவளையும் நிர்வாணப்படுத்தி கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்த ஒரு மாபெரும் குற்றச்சாட்டு இந்த சமூகத்துல நிலவிச்சா இல்லையா? பற்றி எரிந்ததே மணிப்பூரே, பற்றி எரிந்ததே. அப்ப அடிக்கப்படாத சாட்டை இப்ப அடிக்கப்படுதா? இது எல்லாமே கண் துடைப்பு, உங்கள் அரசியல் நாடகம் மிகவும் அழகாக இருக்கு. நீங்க கேட்கிற கேள்வி நியாயமானது. ஆனா நீங்க சாட்டை அடிச்சு ஏன் கிளர்ச்சியை தூண்டிக்கணும் அப்படிங்கிறது மட்டும் தான் என் கேள்வி. திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், இன்னும் பல கட்சிகளாக இருக்கட்டும், நீங்கள் ஆட்சி செய்யும் பொழுதெல்லாம் இது போன்ற பிரச்சனைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எந்த ஆட்சியிலையும் எங்களுடைய கவலை தீர போறதில்லை, எந்த ஆட்சியிலையும் எங்களுக்கான நீதி கிடைக்க போறதில்லை, எந்த ஆட்சியிலும் எங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்க போறதில்லை. அப்ப எதுக்கு இந்த ஆட்சி?
அப்படிங்கிற ஒரு வெறுப்புக்கு மக்கள் வந்துட்டாங்க. மக்களினுடைய வேதனை சாதாரணது அல்ல, மக்களினுடைய கோபம் சாதாரணது அல்ல, மக்களினுடைய சுதந்திர தாகம் சாதாரணது அல்ல. நீங்க நினைச்சு பார்க்காததை நினைக்க வேண்டியதாக இருக்கும். அதனால இந்த அரசியல் நாடகத்தை எல்லாம் கலைத்து வைத்துவிட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. இந்த குற்றத்திற்கு ஏற்ற நியாயம் வேண்டும். சும்மா மாவு கட்டு போட்டா மட்டும் போதாது, அதற்கான தண்டனையை வழங்கணும். அவர் உயிரோட இருக்கணும், ஆனா ஏன் இருக்கிறோம்னு நினைக்கணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு மக்கள் பொங்கி எழுந்து கொண்டு இருக்கிறார்கள் இந்த நேரத்துல. அதை நான் இந்த இடத்துல மேற்கோளிட்டு கூறுகிறேன். அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த இந்த குற்றத்திற்கு முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும், துணை முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும், திமுக பொறுப்பேற்க வேண்டும், இப்படியே சொல்லிக்கிட்டே போங்கய்யா. முதல் இந்த மாதிரியான கோஷங்களை விடுங்க, இது தேவையில்லாத பேச்சு. ஒன்னு ரெண்டு பிரச்சனைக்காக முதலமைச்சர் பதவியில் இருக்கிறவர் வெளிவரணும் அப்படின்னு நீங்க சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியாதது. இதற்கு தக்க தண்டனை கொடுங்க அப்படின்னு கேளுங்க, அது நியாயம். போராட்டம் பண்ணுங்க, அது நியாயம். அந்த பெண்ணுக்கான நீதி கிடைக்கும் வரை உண்ணாவிரதம் இருப்போம்னு சொல்லுங்க, அது நியாயம். இவையெல்லாம் செய்யலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. அதை விட்டுட்டு இந்த அரசியல் கலகங்கள் வேண்டாம், அரசியல் கலகங்கள் வேண்டாம். நீங்க இதையும் அரசியலாக்கி அதுல நீங்க குளிர்காயணும்னு ஆசைப்படாதீங்க பிளீஸ். இது ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை, இது ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை. அந்த பெண்ணுக்கான நீதி கிடைக்கணும், அதை கேட்போம், அதை கேட்டு நிற்போம், ஒன்று கூடி நிற்போம். அதை விட்டுட்டு அதுல நம்ம கொஞ்சம் குளிர் காஞ்சிக்கிறோம் அப்படின்னு தயவு செஞ்சு இங்க யாரும் வராதீங்க. நான் அதை கெஞ்சி கேட்டுக்கிறேன். இது சீரியஸா சென்சிட்டிவா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இவன் யாருடைய ஆளு, அந்த சாரு யாரு, இவ்வளவு தைரியமா இவன் பண்றானா, அவனுக்கு பின்னாடி யாரு இருக்கா, இதை அத்தனையும் இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வர வேண்டும். மொத்தமாக அவன் முகத்திரை கிழிக்கப்பட்டு அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கிறத எல்லா மக்களுக்கு நீங்க சமர்ப்பிக்க வேண்டும். அது காவல்துறையுடைய, நீதித்துறையுடைய, முக்கியமா சொல்ல போனா உங்களை போன்ற செய்தியாளர்களுடைய அத்தனை பேருடைய முக்கியமான தலையான கடமை. அதை தயவு செய்து செய்து முடியுங்கள் என்பதனை மன்றாடி மனமுருகி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய குடும்பத்திற்கு நான் ஆறுதல் சொல்கிறேன். அந்த பெண்ணை நிச்சயமாக நான் பாராட்டுகிறேன். இது போன்ற பெண்கள் தான் இந்த தேசத்திற்கு தேவை. தவறு நடந்துவிட்டது என்பதனால் தள்ளி போகாம துணிஞ்சு வந்து எனக்கு நடந்த அநீதிக்கு நான் கேள்வி கேட்டே ஆவேன், இதற்கு நியாயம் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேஸ் கொடுத்தா பாத்தீங்களா, அந்த பெண் தான் எனக்கு தெரிஞ்சு வீர தமிழச்சி. அந்த தமிழச்சிக்கு பின்னாடி நம்ம அனைவரும் நிற்போம் என்பதனை கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.